வணக்கம். CHANNEL twenty four Tamil செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். தமிழக வெற்றிக் கழகம் ராயபுரம் பகுதி ஐம்பதாவது வட்ட பனைமரத்தொட்டி இளைஞர் அணி சார்பில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை, பொதுமக்களுக்கு நலத்திட்டம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் திரைப்பட முன்னணி நட்சத்திரமான நடிகருமான தளபதி விஜய் தனது கட்சியின் முதல் மாநில மாநாடு தேதி அறிவித்ததை முன்னிட்டு பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அறிவுறுத்தலின்படி வடசென்னை கிழக்கு மாவட்ட ராயபுரம் பகுதி ஐம்பதாவது வட்ட பனைமரத்தொட்டி இளைஞரணி சார்பில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை, மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள், பொதுமக்களுக்கு நலத்திட்டம் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி ஐம்பதாவது வட்ட நிர்வாகிகள் K Keerthivarman, A Ramakrishnan, P Franklin, M Rajesh, P Naresh Kichcha ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக வடசென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் ராயபுரம் எஸ் நவீன் மற்றும் வடசென்னை தெற்கு மாவட்ட தொண்டரணி தலைவர் ராயபுரம் ஜெகன் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியினை ஏற்றி வைத்து இனிப்பு, நலத்திட்ட உதவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கினர். இதில் வழக்கறிஞர் கே ராஜேஷ் பாலாஜி, ராயபுரம் இரா வினோத், பால் கணேஷ், மகேஷ் பிரபு, மதன், விஷால், பிரசாந்த், அன்பு, லோகேஷ், அர்ஜுன், power Suresh, K Sajan, S Deepan, T Patrick Danielson மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் உட்பட தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் என்று பலர் கலந்து கொண்டனர்.